Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.
மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த rahu ketu peyarchi எப்படி இருக்க போகிறது? 12ஆம் வீட்டிலே ராகு பகவான், 6ஆம் வீட்டிலே கேது பகவான். நான் எடுத்துக்காட்டாக இருக்க விரும்பினேன். எனக்கு முன்பாகவே ராகு என்னை எடுத்து காட்டி விட்டார். அதனாலதான் அவர் வந்து படம் பிடித்து பதிவு பண்றவர்னு சொல்றது. இந்த ராகு பகவான் வரும் பொழுது தூக்கமே இருக்காது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பாம்பு உங்கள் தலைக்கு மேல் அமர்ந்து உட்கார்ந்திருப்பதை போல. இந்த ராகுவை குரு பார்க்கிறார். அதான் ஒரே நல்ல விஷயம். 12ஐ குரு பார்த்து விட்டு விரயங்களை குறைத்து விடுகிறார். இதுதான் இருக்கிறதுலே பெரிய விஷயம். 7 பார்க்கிறார், 10 பார்க்கிறார், வேர்ல்டு பாப்புலர் ஆக்க போறார். உலக புகழ் பெற போறீங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் எழுதி கூட தரேன், உலக புகழ் பெறுவீங்க, வேர்ல்டு வைடு பிசினஸ் வரும். ஆனால் 6ஆம் இடத்திலே கேது வரும் பொழுது நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க கேதுவை பத்தி, கேது உங்களை பத்தி என்ன நினைக்கிறாருங்கிறது தான் விஷயமே. 6ஆம் இடத்துல கேது இருந்து அற்புதங்களை புரிஞ்சதையும் பார்த்திருக்கோம். 6ஆம் இடத்துல கேது இருந்து சத்துருக்களை கொடுத்ததையும் பார்த்திருக்கோம். இந்த 12ஆம் இடத்து ராகுங்கிறவரு உங்க வாயிலிருந்தே வார்த்தைகளை பிடுங்கி உங்களையே ஒரு பிரச்சனையில சிக்க வைப்பார். நீங்க பாட்டு சும்மா இருந்தாலே போதும். அதுதான் இந்த ராகு கொஞ்சம் ஓவர் ஸ்பீச்சை கொடுத்துருவார். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த rahu ketu peyarchi எப்படி இருக்க போகிறது? 12ஆம் வீட்டிலே ராகு பகவான், 6ஆம் வீட்டிலே கேது பகவான். நான் அடிக்கடி சொல்லுவேன், உலகத்துல சனி பகவானோ சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி உடம்புலே உட்கார்ந்திருக்கார், அள்ளி தரப்போகிறார். 7 பார்க்கிறார், 10 பார்க்கிறார், வேர்ல்டு பாப்புலர் ஆக்க போறார். மீனராசி, மிதுன ராசி, தனுசு ராசி, இவங்க 3 பேரும் உலக புகழ் பெற போறீங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் எழுதி கூட தரேன், உலக புகழ் பெறுவீங்க, வேர்ல்டு வைடு பிஸ்னஸ் வரும். ஆனால் இவர் இதெல்லாம் எப்படி பண்ணுவாங்க? குரு வந்து டெக்னாலஜி டெவலப் பண்றார், எல்லாம் ஓகே. ராகு கேது எங்க தெரியுமா தொடுவாங்க? உங்க பர்சனல்ஸை தொடுவாங்க. எங்க தொட்டா உங்களுக்கு வலிக்குமோ அதை தொடுவாங்க. அதான் இவங்களுடைய புத்தி. அது ஏன்னு தெரில, அவங்க புத்தி அப்படிதான். ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ஏன் வந்து எல்லாரும் அவங்கள பார்த்து பயப்படுறாங்கன்னா, ஏன்னா இவர் தொடுறது எல்லாமே வில்லங்கமான விஷயமா தான் இருக்கும். எதை நீங்க ரகசியங்களை சொல்லக்கூடாதுன்னு நினைப்பீங்களோ அதுதான் போய் தொட்டு விடுவார். அது ஒரு எப்பம் ரோடியால ஒளிபரப்பி, பெரிய பெரிய சேனல்கள்ல ஒளிபரப்பி. நான் எடுத்துக்காட்டாக இருக்க விரும்பினேன். எனக்கு முன்பாகவே ராகு என்னை எடுத்து காட்டி விட்டார். அதனாலதான் அவர் வந்து படம் பிடிச்சு பதிவு பண்றவர்னு சொல்றது. படம் பிடிக்கிறதுங்கிறது அதுக்குதான். நீயா படம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அப்படி படம்லாம் பிடிப்பார். அந்த மாதிரி நீங்க இப்போ என்னைக்கோ பண்ணதெல்லாம் அப்படியே கேமரா ரெக்கார்டிங்காக வரும். சார் மீனராசி, நான் ஏன் சார் பயப்படணும்? நான் யார் தெரியுமில்ல, நான் வந்து ஹானஸ்ட்டு மீனம் நான். சரிங்க, ஹானஸ்ட் மீனம் இருந்தாலும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இந்த ராகு பகவான் வரும் பொழுது தூக்கமே இருக்காது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பாம்பு உங்கள் தலைக்கு மேல் அமர்ந்து உட்கார்ந்திருப்பதை போல தூங்கவே மாட்டாங்க. 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தா தூங்கவே மாட்டாங்க. தூங்கிட்டு இருக்கவங்களை எழுப்பி தூங்குறியான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க முரட்டுத்தனமா தூங்காமே இருப்பாங்க. காரணம் என்னன்னா, 12ஆம் இடத்துல ராகு பகவான் வந்துட்டா தூக்கமே போயிடும். டிப்ரெஷன், எதையும் செய்து முடிக்க வேண்டும் என்ற வேகம். ராகுனா வேகம் சார். சார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ராகுனா வேகம், வேகம்னா ராகு, ரெண்டு ஒண்ணுதான். இந்த ராகு என்ன செய்கிறார்? 12ஆம் இடத்துல இருந்து எதையும் முடிக்க வேண்டும் என்ற வேகத்தை தருகிறார். எதையும் முடிக்க வேண்டும், இப்ப முடிக்கணும். பிகிலு படத்துல வர மாதிரி தான் இந்த விஜய் சொல்லுவார், உனக்கு என்ன வேணும் இப்போ ஒரு வாரத்துல, இன்னைக்கு என்ன பார்க்கலாமா, வியாழக்கிழமை, அடுத்த வியாழக்குள்ள அத்தனையும் முடிச்சிடுறேன். இந்த வேகம், டார்கெட், அவங்களுக்கு அவங்களே டார்கெட் வச்சுப்பாங்க. அவங்களுக்கு அவங்களே ஒரு டார்கெட் வச்சுப்பாங்க. வச்சுட்டு எல்லாத்தையும் முடிக்கணும். அதை முடிக்க முடியாத டென்ஷனை அவங்க தலையில எடுத்து போட்டுட்டு அவங்களே டென்ஷனாக இருப்பாங்க. 12ஆம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது எனக்கு நானே பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டு, என் பிரச்சனைக்கு நானே பிஸியாக இருந்து, என் பிரச்சனைக்காக எல்லார்ட்டையும் சண்டை போட்டு அப்புறம் நானே சமாதானம் ஆயிடுவேன், அதாமலே வர்கீஸு அப்படிங்கிற மாதிரி 12ஆம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது எதுக்குடா பிஸியாக இருக்க தெரியாது, ஆனால் பிஸியாக இருப்பாங்க. ஏன்னா ராகு அப்படிப்பட்ட ராகுனா மாய தோற்றம் சார், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். 12ஆம் இடத்துல மற்றவங்க இருக்கிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம். கடகராசிக்காரங்களுக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கார். குரு 12ஆம் இடத்துல சுபமங்கல செலவுகளை தருவார். அந்த கான்செப்டே வேற. அங்க ஒரு வெயிட் இருக்கு, அங்க ஒரு உருவம் இருக்கு. இது மாயை. 12ஆம் இடத்துல ராகு இருப்பது என்னன்னா ஒரு இல்யூஷன். இந்த 12ஆம் இடத்துல அதனாலதான் சாயா கிரகம்னு சொல்றது. ராகு கேதுகளுக்கு ஏன் வீடு கிடையாது சொல்லுங்க? இவங்க ஒரு இல்யூஷன். அந்த 12ஆம் இடத்துல அவர்கள் இருக்கும் பொழுது அன்னெசரி பயங்கள் உருவாகும். பேய் வருது, காஞ்சனா படம், அரண்மனை படம், 1 2 3 4 எல்லாம் 1 2 3 4 தான். 4வது 5வது பாகம் போயிட்டு இருக்கு சார். 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது வரிசையா ஒரே இந்த மாதிரி பேய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஈ அடிச்சாங்காப்பி மாதிரி பேய் அடிச்சாங்காப்பி வரிசையா 1 2 3 4 1 2 3 4 வரிசையா படம். எதையாவது ஒன்று பார்த்து பயந்துக்கிட்டே இருக்கிறது. இல்யூஷன். நம்ம யாரோ ஒருத்தர் பார்க்குறாங்க, நம்ம பின்னாடி ஏதோ ஒன்று நடந்து வரும், ஏதோ ஒரு அந்த அந்த உறக்கத்தை கெடுக்கிறதுக்கு என்னென்ன விஷயமோ அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான். இந்த ராகுவை குரு பார்க்கிறார். அதான் ஒரே நல்ல விஷயம். 12ஐ குரு பார்த்து விட்டு விரயங்களை குறைத்து விடுகிறார். இதுதான் இருக்கிறதுலே பெரிய விஷயம். விரயங்கள் குறைந்து விடுகிறது. 12லே ராகு இருந்து இல்லூஷன் உருவாக்குறார், எல்லாம் ஓகே. 12ங்கிறது தாம்பத்தியம். கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா, அந்த மாதிரிலாம் 12ஆம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது ஒரே என்ஜாய்மெண்ட் தான், ஒரே ஃபன்னு, ஜாலி, சூப்பராக இருப்பீங்க. இந்த வருடம் ஃபுல்லாக ராகு உங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள்லாம் தருவார். 12ங்கிறது என்னன்னா உங்களுடைய சந்தோஷம், இல்லற வாழ்க்கை எல்லாம். அப்போ யாருக்காவது கணவன் மனைவி உறவுக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கு, டிசார்டர்ஸ் இருக்கு, டாக்டர் எல்லாம் சரியாயிடும். அது தன்னால சரியாயிடும். ஒரு டிசார்டரும் கிடையாது, தன்னால சரியாயிடும். ஒரு ஒருங்கிணைந்த நல்ல சந்தோஷமான வாழ்க்கை என்பது ஏற்படும். 12ஆம் வீடு என்பது டிப்ரெஷன், அதை சொன்னேன், அதை மட்டும்தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான். 6ங்கிறது என்ன? சத்துருக்கள். சார் என்னுடைய ஃபேவரட் டைலாக் சார் இது. என்னை யார் வேணா எதிரியா நினச்சிக்கோ, நான் யார் எதிரின்னு நினைக்கிறேனோ அவர் தான் எனக்கு எதிரி. என்னை யார் வேணா எதிரின்னு நினச்சிக்கோ. கேதுவோட பாலிசியை தான். 6ஆம் இடத்துல கேது வரும் பொழுது நீங்கள் என்ன வேணா நினச்சிக்கோங்க கேதுவை பற்றி, கேது உங்களை பற்றி என்ன நினைக்கிறாருங்கிறது தான் விஷயமே. 6ஆம் இடத்துல கேது இருந்து அற்புதங்களை புரிஞ்சதையும் பார்த்துருக்கோம். 6ஆம் இடத்துல கேது இருந்து சத்துருக்களை கொடுத்ததையும் பார்த்துருக்கோம். 12ஆம் இடத்து ராகு பழைய கேஸ் எல்லாம் எடுத்து வெளியே போடுவார். ஏய் இது அது இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஒரு புல்லட்டு பாண்டி வரேன், இனிமே பிச்சை எடுத்து பிஸ்கட் திம்பியா, என்னைக்கோ ஒரு நாள் ஒரு கோயில் யானையை அடிச்சது, இன்னைக்கு அந்த யானைலாம் துரத்துது. அண்ணே உங்களுக்கு மிருக தோசைண்ணே, என்னடா பார்க்குறவன்லாம் துரத்துறான். சரி பழைய விஷயங்கள்லாம் வரும். அவனை தான் நம்ம அப்பயே அனுப்பிச்சிட்டோமே, அவன் தான் இப்போ வந்திருக்கான். ஸோ அப்போ அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத பழைய குப்பைகள். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒய்ஃப்ட்ட போயிட்டு இப்படிதான் ரொம்ப ரொம்ப சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஒய்ஃப்ட்ட போயிட்டு உனக்கு கூட தெரியுமா, நீ இன்னைக்கு சமைச்ச குலோப் ஜாமுன் அப்படியே என்னோட முதல் காதலி மஞ்சு சமைச்ச மாதிரியே இருக்கு. மஞ்சு நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ ரொம்ப முக்கியம், மஞ்சு வரட்டு மஞ்சு வரட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? அந்த மஞ்சு வரட்டு உங்களுக்கு தான் நடக்கும். அப்படின்னா ஏறு தழுவுதல்னு அர்த்தம். சார் தேவையில்லாத விஷயத்தை நீங்களே போய் நோண்டி எடுக்காதீங்க. தேவையில்லாத விஷயத்தை எடுக்காதீங்க. உங்கள் ஒய்ஃப்ட்ட போய் கேட்பீங்க, பாரியா எவ்வளோ செலவு பண்ணுற, பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடு, பதிலுக்கு ஓன் பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடு, முடிஞ்சு போச்சு அவ்வளோதான். தேவையில்லாமல் கோவத்தில் பேசுகிற வார்த்தை. அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. நீங்களே கை நீட்டி அடி வாங்கிக்காதீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கதையை சொல்ல போகும்போது தான் நீயா மாட்டல பங்கு, மாட்டிக்கிட்ட பங்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ அவங்க கேட்டாங்களா, நீங்களா போய் எதுக்கு இதை சொல்கிறீங்க சொல்லி வாண்டடாக போய் மாட்டிக்கிட்டு இதெல்லாம் ஏற்படும். இந்த 12ஆம் இடத்து ராகுங்கிறவர் உங்கள் வாயிலிருந்தே வார்த்தைகளை பிடுங்கி உங்களையே ஒரு பிரச்சனையில சிக்க வைப்பார். நீங்கள் பாட்டு சும்மா இருந்தாலே போதும். அதுதான் இந்த ராகு கொஞ்சம் ஓவர் ஸ்பீச்சை கொடுத்துருவார். உண்மையை சொல்கிறேன் உண்மையை சொல்கிறேன்னு எல்லாத்தையும். என்ன சதீத்து நீ நானும் அன்னைக்கு போனல, அது என் ஒய்ஃபு கண்டுபிடிச்சாடா அப்படிங்கிறது. அவனை ஏன்டா இழுத்து விட்ட, உண்மையை சொல்கிறாராமா. இந்த நேரத்தில் தான் வாட்ஸ்அப் குரூப்லாம் நம்மளை ஆட் பண்ணுவாங்க. ஏதேதோ நமக்கு சம்பந்தமே இல்லாமல் நம்ம லைஃப் நம்ம டிசைன் பண்ணுறோமோ இல்லையோ, இவங்க எல்லாம் சேர்ந்து நம்ம லைஃப் டிசைன் பண்ணிடுவாங்க. டிசைன் மட்டும் இல்லை, டிசைடே பண்ணிடுவாங்க. நீ இதுதான் பண்ணணும்.
சார் சும்மா இருக்கும்போது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருது, சார் நீங்கள் ஏன் பார்ட் டைம் ஜாபுக்கு வரக்கூடாது? எனக்கு வேணாம்டா, பார்ட் டைம் ஜாபுக்கு நீ வந்து தான் ஆகணும், எனக்கு வேணாம்பா, விடமாட்டேங்கிறான் சார். சமீபத்தில் அண்ணன் ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், அண்ணே டாஸ்க்காக கொடுத்துட்டே இருந்தானே, நிறைய போய் மாட்டிக்கிட்டேனே. ஆ வந்துட்டானா, எவ்வளோ இழந்த? 1 லட்ச ரூபா இழந்துட்டானே. நமக்கு தெரிஞ்ச அவன் யாருன்னே தெரியாது. இந்த 12ஆம் இடம் இல்லூஷனுங்கிறத சொல்ல வரேன். ஒரு மாயை, யாரோ வராங்க, ஒரு ஆசை காட்டுறாங்க, உங்களை இன்வெஸ்ட் பண்ண சொன்னாங்க, நீங்கள் 10 ரூபா போட்டீங்க, 12 ரூபா கொடுத்தா உங்களை அப்படியே வா வான்னு கூப்பிட்டே போகிறான். கடைசியாக பெரிய அமௌண்ட் போடும்போது ஓடி போயிடுறான். அவன் யாருன்னே உங்களுக்கு தெரியாது. ஏதோ ஆன்லைனில் வந்து ஒரு ஸோ இந்த ஆன்லைன் மெயிலு, ஸ்கேமு, இது எல்லாம் நடக்கும். ஸோ நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரு ஆளை நேரடியாக தெரியும் போதே எழுதி வைத்துக் கொள்ளுங்க மீனராசிக்காரர்களே, ஒரு ஆளை நேரடியாக தெரியும் போதே அவனே ஏமாத்திட்டு ஓடி போயிடுறான். யாருன்னே தெரியாத அறிமுகமில்லாத நபர்களிடம் உங்கள் ரகசியங்களை சொல்லாதீர்கள். அறிமுகமில்லாத நபர்களிடம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பகிராதீர்கள். அறிமுகமில்லாத அனுபவம் இல்லாத யாரிடமும் அறிவுரை கேட்காதீர்கள். அதனால மீனராசிக்காரர்கள் நீங்க பாட்டு கேஷுவலா இருங்க. பழைய விஷயங்கள் இதை பற்றி டிஸ்கஸ் வாயே திறக்காம 1.5 வருஷம் மௌன விரதமா இருந்துட்டீங்கன்னா, என்ன நடக்குது, ஓகே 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 ஓகே, அவ்வளோதான். தேவையில்லாம பிரஸ்தாபம் பண்ணீங்க, ஏதாவது ஒன்று எடுத்து விவரிக்கிறேன் பேர் வழின்னு ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் மட்டும் இல்லை, ஒரு டீமே மாட்டி விட்டு போயிருவீங்க. அதனால் ஜாக்கிரதையா இருங்க. மீனராசிக்காரர்களுக்கு 100க்கு 90 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களை அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். டெக்கல் சிஸ்டம்லாம் இருக்குது சார். IBC நிர்வாகம் நமக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க உங்களுக்காக. உங்கள் ஒய்ஃபு குழந்தைகளோட ஒரு ஃபேமிலி ஹாரோஸ்கோப் பார்க்குற மாதிரி மினிமம் குறைந்த பேக்கேஜ் எல்லாம் கூட நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு தெளிவான ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். அதே மாதிரி ibcbakthi.com தரவுகளில் போய் புக் பண்ணிக்கலாம். என்னை நேராக கூட சந்திக்கலாம். உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். We are highly highly professionals. உலகம் எங்கும் இருந்து ஃபோன் வந்துட்டே இருக்கு. உடனே ஃபோன் எடுங்க, கால் பண்ணுங்க. உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.